மகனே, வாழ்க்கையில் எதுவும் எளிதாக கிடைக்காதுடா. நம்மளை சோதிக்கிற மாதிரி சில நாட்கள் கஷ்டம் வரும், மனசு தளரும். ஆனால் ஒன்று மட்டும் மனசில் வச்சுக்கோ, கீழே விழுந்ததால தோல்வி முடிவாகாது. மீண்டும் எழுந்து நிற்கிறது தான் நிஜ வெற்றியின் தொடக்கம். யாரும் உன்னை நம்பலேன்னு நீ நினச்சி கவலைப்படாத. நான் உன் கூடவே எப்பொழுதும் இருப்பேன். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு முயற்சியும் ஒரு நாள் பெரிய வெற்றியாய் பூத்து காணும். தோல்வி வந்தா அச்சப்படாத, அது உன் வாழ்க்கைக்கு வழிகாட்டும் ஒரு புதிய பாதை. மகனே, நீ தளராமல் முன்னே போ. முடியாதது எதுவும் இல்லை. நீ நின்று போராடின வரைக்கும் உன்னை வெல்ல யாராலும் முடியாது.